வணக்கம் அன்புக்குரிய கால்நடை தோழர்களே, இன்று உங்களுக்காக ஒரு விழிப்புணர்வு தொகுப்பினை நான் எடுத்து வந்திருக்கிறேன். என்னுடைய தொடர்பில் இருக்கக்கூடிய மக்களிடம் இருந்து ஒரு ஆராய்ச்சி தலைப்பாக இன்று அனைவராலும் பேசக்கூடிய ஒரு அருமையான ஒரு தலைப்பினை ஒரு விழிப்புணர்வு தலைப்பாக உங்களிடம் எடுத்து வழங்க இருக்கிறேன். தலைப்பு, தொண்டையில் தொக்கல் எடுப்பது உண்மையா பொய்யா? தொண்டையில் தொக்கல் எடுப்பது உண்மையா என்ற தலைப்பினை நான் எடுத்திருக்கிறேன். இந்த தலைப்பிற்குள் நாம் செல்வதற்கு முன்னால் சில அடிப்படையான தகவலை நாம் தெரிந்து கொள்ளப்பட வேண்டும். ஒரு மனிதனுடைய உயரம் ஆறடினா ஆறடிய பன்னெண்டால நம்ம பெருக்கணும்னா நம்மளுடைய வயிற்றினுடைய வயிறினுடைய நீளம் தெரியும், கிடைக்கும். அதே போல நான்கு வயிறுகள் உள்ள பசுமாடாக இருக்கட்டும், ஆடுகளாக இருக்கட்டும், அசை போடக்கூடிய மிருகங்களாக எந்த மிருகம் இருக்கிறதோ, எந்த கால்நடை இருக்கிறதோ அதனுடைய நீளத்தை நம் பத்து பத்தை கொண்டு பெருக்கப்பட வேண்டும். இப்ப ஏழு அடி இருக்கு அப்படின்னா ஏழு இன்டு பத்து பெருக்கணும்னா அதனுடைய வயிற்றினுடைய நீளத்தை அறியலாம். காட்டில் இருக்கக்கூடிய சிங்கமானதை அதனுடைய வயிற்றினுடைய நீளத்தை அறியப்பட வேண்டும் என்றால் அந்த அந்த சிங்கத்தினுடைய நீளத்தையும் மூன்று கொண்டு பெருக்கினால் அந்த சிங்கத்தினுடைய வயிற்றினுடைய நீளத்தை நாம் அறியலாம். இதை அடிப்படையாக நான் சொல்லி ஒவ்வொரு மிருகத்திற்கும் ஒரு அளவு திட்டங்கள் இருக்கிறது, இது தெரிந்த விஷயம்தான். இதன் அடிப்படையில இன்னைக்கு நம்ம வந்து கால்நடையை பற்றி நம்ம பேசுறோம். இந்த கால்நடையில் தொக்கல் எடுப்பது உண்மையா? ஏன்னா முதல்ல நம்ம கால்நடைக்கு போயிட்டு அப்புறம் மனுஷனுக்கு வருவோம். இன்னைக்கு பல வகையான தொகுப்பு நிகழ்ச்சிகள் நம்ம யூடியூப் சேனல்ல பார்க்கிறோம், நேரடியா செய்தித்தாள்ல பார்க்கிறோம். இப்ப அந்த சேனல்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு மாட்டை வந்து ஒரு சாதாரணமா ரெண்டு அடி மூணு அடி உள்ள ஒரு ஊதாங்குளம் மாதிரி இருக்கு. அதை வந்து அந்த மாட்டினுடைய வாயில வச்சு ஊதுறாரு. ஊதி பிறகு பாத்தீங்க அப்படின்னா அந்த கம்பிகள், அது மட்டும் இல்ல சோழ கம்பி கிடக்குங்கிறாரு, கம்பி வளைஞ்சு போனது கிடக்குங்கிறார், ஏற்புண் பெண்கள் பயன்படுத்தக்கூடிய ஏற்புண் கிடக்குங்கிறார், காமிக்கிறார்.
இதை நம்புவதா? அது மட்டும் இல்ல, விஞ்ஞான ரீதியாக இந்த மாட்டினுடைய இந்த குடல் அந்த நீளமானது பாத்தீங்க அப்படின்னா குறைஞ்சது ரெண்டு அடி அதனுடைய அளவு விட்டம் இருக்கும். அதோட நீளம் பாத்தீங்க அப்படின்னா குறைஞ்சது பாத்தீங்கன்னா இப்பதான் சொன்னேன் உங்கள்கிட்ட, ஒரு மாட்டினுடைய உயரத்தையும் அதை வந்து நம்ம பத்தால பிறக்கணும்னா எவ்வளவு நீளம்னு பாத்துக்குங்க. இப்ப ஏழு பத்து எழுபது அடி, அப்ப அவ்வளவு நீளம் உள்ளது. நாலு வயதா இருந்தாலும் எழுபது அடி இருக்கும். இப்ப சாதாரணமா நம்ம கிராமத்துல இன்னைக்கு நீர் மட்டும் கீழே போயிடுச்சுங்க. இப்போ ஒரு எல்லா இடத்துலயுமே ஆழ்குழாய் கிணறு நம்ம போடுறாங்க. இப்ப அது பாத்தீங்கன்னா ஆறு இஞ்சில இருந்து எட்டு இஞ்சி வச்சுருந்தா இன்னைக்கு நம்ம அந்த பூமியில ஆழ்குழாய் கிணறுல நம்ம போடுறோம். போட்டு போட்டு முடித்ததுக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா இருநூத்தி ஐம்பது அடியில இருந்து எண்ணூறு அடிகள் வச்சு இன்னைக்கு விவசாயிகள் வந்து ஆழ்குழாய் கிணறுகள் போடுறாங்க. போட்டு முடிச்சதுக்கு பிறகு என்ன பண்றாங்க, சுத்தி வர சல்லிகள்லாம் போட்டு இது பண்ணி கம்ப்ரஸர்னு ஒரு இயந்திரத்தை கொண்டாடுறாங்க. அது பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் லட்சம் ரூபாங்கிறாங்க அந்த கம்ப்ரஸர், அந்த இயந்திரம். அதை என்ன செய்யறாங்கன்னா முதல்ல இருநூத்தி ஐம்பது அடி எவ்வளவு நீர்மட்டம் இருக்கு அதற்கு தகுந்தார் போல என்ன செய்யறாங்க, அந்த கம்ப்ரஸருடைய ஓசை உள்ளே விட்டு ஃபர்ஸ்ட் என்ன செய்யறாங்க, அந்த பைப்பினுடைய தடிமத்தை பார்க்கிறாங்க. இந்த தடிமம் இதனுடைய ஆழம் இதை வச்சு என்ன செய்யறாங்க அப்படின்னா கம்ப்ரஸருடைய பவரை இருநூத்தி ஐம்பது முன்னூறு ஐநூறுன்னு பெருக்கி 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 என்ன செய்யறாங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகளை கொண்டாடுறாங்க. பாத்தீங்க அப்படின்னா என் போர்ல ஒன்றரை மணி நேரம் ஒண்ணுச்சுப்பா, என் போர்ல ரெண்டரை மணி நேரம் ஒண்ணுச்சு, என் போர்ல அரை மணி நேரத்துல தண்ணி வெளியே வந்துருச்சியா, என் போர்ல நாலு நாளா போடுறேன் தண்ணியே வரல அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கேள்விப்படுறோம். இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு இருக்கக்கூடிய அந்த கம்ப்ரஸரை கொண்டு இவ்வளவு பவரை நம்ம உள்ளே கொடுத்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த கசடு தண்ணீரை வெளியே எடுப்பதற்கு விஞ்ஞானம் பயன்படுது. இது ஒரு பக்கம். சரி, நான் பாத்தீங்க அப்படின்னா என்னுடைய பதினஞ்சு வருஷ கால்நடை சேவையில மக்கள்கிட்ட, படித்த மக்கள், பாமர மக்கள் உங்கள்கிட்ட போயிட்டு இதை பத்தி ஒரு ஆராய்ச்சி நான் செஞ்சேன். இந்த ஆராய்ச்சி செய்யும் பொழுது பெரும்பாலும் படிக்காதவர்கள், ஐயா என் மாடு பத்து நாளா தீனி திங்கலங்க, நான் அங்கே போய் பார்த்தேன், இங்கே பார்த்தேன், இங்கே வாங்கி சாப்பிட்டேன், இங்கே பண்ணி பார்த்தேன், இந்த மருத்துவர் வந்து பார்த்தாரு, இந்த மருத்துவர் வந்து பார்த்தாங்க, குணமாகல. நான் அதுக்கு பிறகு எங்க கிராமத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, ஊதி பார்த்தேன், அதுல பாத்தீங்கன்னா ஏற்பு வந்துச்சு, அதுக்கு பிறகு என் மாடு தீனி திங்குதுங்க அப்படின்னு ஒரு பாமர மக்கள் சொல்றாங்க. சரி, இது உண்மையா பொய்யா அப்படின்னு எனக்கு நடத்திய பேராசிரியர்கள், படித்த மருத்துவத்துறை சார்ந்த நண்பர்கள், இவங்க விஞ்ஞானிகள்கிட்ட போய் கேட்கும் பொழுது அவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய கல்லூரியினுடைய பேராசிரியர். அப்ப என்னுடைய பேரை சொல்லி இதையும் நீ நம்புறியா அப்படின்னு கேட்கிறார். ஐயா எப்படி நான் சொல்லுவது, அவங்க சொல்றாங்க ஊதி பார்த்தா எடுக்கிறேன்னு சொல்றாங்க அப்படின்னு அவர் என்ன சொன்னாரு. மாடு எப்படி வைக்கிறதுங்கன்னு என்கிட்ட கேட்டார். நான் சொன்னேன், மக்கில வந்து கொஞ்சம் கொஞ்சம் நாக்குல எடுத்து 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 உள்ளே கவலம் கவலமாக அனு அனுப்புவோம். எப்போ தீனி எடுக்கிற உடனே ஸ்பீடா எடுத்து எல்லாம் கவலம் கவலமாக எடுத்து அனுப்புவோம். அதற்கு பிறகு எப்பொழுது நேரம் கிடைக்கிறதோ அப்போ கவலம் கவலமா கொண்டாந்து அசையப்படும் சார் அப்படின்னு. அப்ப சொன்னாரு, சரி இவ்வளவு விவரம் தெரிந்தால் போதுமானது உங்களுக்கு உங்களுக்கு. இப்ப அவரு ஜவுளி கடையிலிருந்து பாத்தீங்கன்னா ஒரு புது சட்டை வாங்கிட்டு வந்திருந்தார். அப்ப என்ன பண்ணாருன்னா, பக்கத்துல ஹார்ட்வேர்ஸ் கடை இருந்துச்சு. குமரேசா அந்த கடைக்கு போயிட்டு ஒரு ஊதாங்குழல் இருந்தா உனக்கு கேளு அப்படின்னாரு. நான் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். அந்த சட்டையில இருக்கக்கூடிய ஒரே ஒரு குண்டூசி எடுத்து அவர் அவர் கையில வச்சார். இந்த கையில இருக்கக்கூடிய குண்டூசியை உன்னால ஊதி இழுக்க முடியுமா, இல்ல ஊதி அதை வந்து இழுத்து இழுக்க முடியுமான்னு என்கிட்ட கேட்டார். எனக்கு ஒரே அதிர்ச்சி. அப்ப அந்த குண்டூசியை வச்சு நான் அந்த ஊதாங்குழலை வச்சு இழுத்து பார்த்தேன், இழுக்க முடியல. அப்ப அது மாதிரி உடம்புல இருக்கக்கூடியதை ரெண்டு அங்குலம் ரெண்டு அடி அங்குலம் உள்ள ஒரு பைப்புல ஒரு சாதாரணமா ஒரு ஒரு இன்ச்சு கூட விட்டம் இல்லாத ஒரு ஊதாங்கலையை வச்சு நீ ஊதும் பொழுது எப்படி ஒரு உள்ளே இருந்து ஒரு கம்பியோ ஆணியோ சோழ டப்பி எப்படி வரும் என்று கேட்கும்போது ஒரு வியப்பாக இருக்கிறது. அப்ப அவர்கிட்ட பேசும்போது இது உண்மையா பொய்யா என்பது நான் இன்னமும் தெளிவு பண்றதுக்காக ஒரு ஐம்பது அறுபது வயதிற்கு மேல் உள்ள சித்தா மருத்துவத்தை உயிராக நினைக்கக்கூடிய நண்பரிடம் போயிட்டு நான் கேட்டேன், ஐயா வணக்கம், ஏன்னா நீங்க சித்தா வைத்தியம் வந்து கூடுக பாய்ந்து கூடு செய்யக்கூடிய அளவுக்கு நம்முடைய அந்த காலத்தில் இருக்கக்கூடிய அகத்தியரில் இருந்து அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா உண்ணாமை பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சைவர்கள் நம்ம சொல்றோம். சைவர்கள் எத்தனையோ ஆண்டுகள் உண்ணாமல் தண்ணியை மட்டும் குடித்துக் கொண்டு உயிர் வாழ்ந்ததா சொல்றாங்க. அவங்க யோகா பண்ணாங்கன்னா பத்து ஆண்டுகள், இருபது ஆண்டுகள், முப்பது ஆண்டுகள் உணவு உண்ணாமையே யோகம் செய்ததாக சொல்றாங்க. அப்படி இருக்கக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய அந்த சித்த சித்த வைத்திய முறைகள்ல நீங்க நம்பிக்கை உடையவங்க, சைவங்கிற ஒரு நம்பிக்கை உடையவங்க நீங்க. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, உங்களுக்கு இந்த சித்த வைத்தியத்துல இந்த தொக்கல் அடைப்பான், அதாவது அதாவது தொண்டையில இருக்கக்கூடிய தொக்கல் எடுப்பது உண்மையா பொய்யான்னு கேட்டேன். அதுக்கு சொன்னார் அவரு, சித்த வைத்தியத்தை நீங்கள் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, இது உண்மைதான். என்ன அப்படின்னா, எனக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் வந்து ஐம்பது வயசு ஆகும் பொழுது எனக்கு எது சாப்பிட்டாலும் மட்டும் ஒரு சூடான உணவை நான் உட்கொள்ள முடியாது. அதனால வந்து நான் வந்து மருத்துவத்திட்ட போனேன். மருத்துவர் எனக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ம எனக்கு ரத்தம் கம்மியாக இருக்கு, அதனால உங்களுக்கு வந்து இந்த கவலமானது, அதாவது நம்ம தொண்டையில பாத்தீங்கன்னா ஒரு உருள் ஒரு உருண்டை போதும்னா அந்த என்சைமோட சேர்ந்து கவலம் கவலமாக ரொம்ப பாதுகாப்பாங்க. ஒரு சாதாரண சா சாப்பிடும் போது கண்ணு பாருங்க, நம்ம எங்கிட்ட அதாவது எந்த பக்கம் மாட்டிருக்கோ நாக்கு போய் அந்த இடத்துல இருந்து அந்த கல்லை தனியா கொண்டாந்து நம்ம மூளைக்கு சொல்லும் சொல்லும் ஏ இங்க பாரு இந்த இடத்துக்கிட்ட கல் இருக்கு அப்படின்னு சொல்லும். நம்ம கரெக்டா கையை வச்சு எடுப்போம். முள்ளு மீன் சாப்பிடும் போது முள்ளு இந்த இடத்துல மாட்டின்னு சொல்லி கரெக்டா எடுப்போம். அப்படி நம்மளுடைய தன்னிச்சை செயல் இருக்கும் பொழுது, நம்மளுடைய அனிச்சை செயல் பயன்படும் பொழுது எப்படி வந்து ஒரு நம்ம உணவுல இருக்கக்கூடிய இவ்வளவு பாதுகாப்பு அரணை இருக்கக்கூடிய இதுல பாத்தீங்க அப்படின்னா கவனம் கவனமாக இது மட்டும் இல்லை, இங்கேருந்து போகும் பொழுது அந்த குடலோட நீளமானது எவ்வளவு தூரம் இருக்கோ அது ஸ்பிரிங் மாரிங்க. ஒரு உணவானது நேரடியா போகாது. பாத்தீங்கன்னா கவலம் என்சைம் எல்லாம் கரெக்டாகி உருட்டாயி ஒவ்வொரு உறுப்புலையும் அடைப்பு இல்லாம உள்ளேக்கு போகுது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு நம்ம உடம்புல இருக்குங்க. இப்படிப்பட்ட அமைப்பு கொண்ட நம்ம உடம்புல ஒரு பாத்தீங்க அப்படின்னா ஒரு தக்காளியினுடைய தோலோ பப்பாளினுடைய தோலோ மாட்டுது அப்படின்னா ஊதி எடுத்தாங்க எடுத்திருக்கிறாங்க, பயனடைஞ்சிருக்கேன், அது நானே பயனடைஞ்சிருக்கேன்னு சொல்லி பெரிய சித்தர்கள், நான் சித்தர் மருத்துவத்தில் நம்பிக்கை உடையவர்கள் சொல்றாங்க. அது காணொலியாக வந்திருக்குது. அந்த காணொலியில நான் பார்க்கும் பொழுது, கமாண்ட பார்க்கும்போது எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா ஒருத்தர் சொல்லி அதுல போட்டிருக்காரு, நான் மருத்துவத்துறையில இத்தனை ஆண்டுகள் இருக்கேன், இது உண்மைதான் அப்படின்னு சொல்றாரு. சில நண்ப நண்பர்கள் இது பொய் அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த தலைப்பை நான் வந்து உங்கள்கிட்ட எடுத்திருக்கேன். என்ன அப்படின்னா, இதை மனசு சார்ந்த தலைப்பாக எடுத்துக்கிறதா இல்லை இதை தீர்வாக வந்து இது மறுக்கிறதா என்பதை இந்த தலைப்பை நான் உங்கள்கிட்ட நான் கொடுத்திருக்கேன். இத மீண்டும் இது ஒரு ஆராய்ச்சி பூர்வமாக இது உண்மையா பொய்யா என்பதை மீண்டும் ஒரு அருமையான ஒரு தொகுப்பில் மக்கள் கொடுக்கும் பேட்டியோடு நான் உங்களுக்கு வழங்க இருக்கிறேன். அதுபோல நீங்கள் இதிலே ஏதேனும் சந்தேகங்கள், இது உண்மையா பொய்யா என்பதை உங்களுடைய போன் நம்பர் மூலம் மூலம் மூலமாக எனக்கு உங்களுடைய கமாண்டை வந்து இந்த சேனல் எனக்கு தெரியப்படுத்துனீங்கன்னா, இதை மேலும் நான் ஆராய்ச்சி செய்து இது உண்மையா பொய்யா என்பதை உங்கள்